ஆண்டாள் நாச்சியார் தேவியெல்லாம் கனவே கண்டுவிட்டாள். அவள் பக்தி செலுத்தினாள், அதன் பிறகு காதல் செலுத்தினாள். அந்த காதல் கல்யாணம் செய்ய வேண்டும் என்கிற ஆசையை உருவாக்கியது. காதலனை கணவனாக சிந்தித்தாள். கணவனாக சிந்தித்த பிறகு கனவு வருகிறது. நமக்கெல்லாம் நினைவில் கடவுளை கொண்டு வருவது கூட சில நேரங்களிலே அரிதாக போய்விட்டது. ஆண்டாள் நாச்சியார் தேவி கனவிலே கொண்டு வந்தாள் கண்ணனை. எப்படி கனவு காண்கிறாள் தெரியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் வயது பெண்கள் எல்லாம் கனவு காண்பதெல்லாம் ஆண்டாள் நாச்சியாருக்கு முன்னால் தோற்று போகும். நாமெல்லாம் இன்றைக்கு எப்படி எப்படியோ கனவு கண்டு விட்டோம் என்று பெருமைப்படுகிறோம். இப்படிதான் என் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று சொல்கிறோம். இந்த மண்டபத்தில் இப்படி இத்தனை பேர் வந்துதான் நடத்த வேண்டும் என்கிறோம். நாம் எல்லோரும் ஆண்டாள் நாச்சியார் தேவிக்கு முன்னால் தோற்றுதான் போகிறோம். அவள் அன்றைக்கே ஆயிரம் மடங்கு உச்சத்திலே கனவு கண்டிருக்கிறாள். மிக மிக அழகாக சொல்லியிருப்பாள். தேவியே அதை பாடுகிற போது, வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் வந்து எதிர் பூரண பொற்குடம் எடுத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாகண்டேன் தோழினான் என்பாள். திருமணத்திற்கு முன்பாக இன்றைக்கு நாம் கால் நாட்டுதல் என்று சொல்லுவோம். அதே போல தோரணம் நாட்டுவதிலிருந்தே ஆண்டாள் நாச்சியார் கனவு காண தொடங்குகிறாள். இறுதியிலே எம்பெருமான் கை வரைக்கும் பிடிக்கிறாள். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் முறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனாகண்டேன் தோழினான் என்பாள். இருவரும் கை கோர்ப்பதை கூட அவள் கனவாக பார்த்திருக்கிறாள். அந்த உரிமை, அந்த ஒரு ஏக்கம், அந்த உத்வேகத்தை நேராக கடவுளிடம் எடுத்துக்கொண்டார்கள். நாமும் எடுத்துக்கொள்வோம். நம் கடவுள் யார் கேட்க போகிறார்கள்? எனக்கு இது வேண்டும் கொடு கேட்போமே, நிச்சயமாக கொடுப்பார். அந்த உரிமையை இது என்னுடைய தாய் என்று நினைத்து பாருங்கள்.